சூடித்தந்த சுடற்கொடியே.
நான் கொடுத்த மாலையை இந்நேரம் என்ன பண்ணி வச்சிருப்பீங்க? உங்கள் வீட்டில் வச்சிருப்பீங்களா? இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸில் மாட்டி வச்சிருப்பீங்களா? எப்படியாவது பத்திரப்படுத்தி வச்சிருப்பீங்களா? இல்லைன்னா தூக்கி மூலையில் போட்டிருப்பீங்களா? சாச்சா, அப்படியெல்லாம் பண்ண மாட்டீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு இருக்கிறவர், அப்போ கண்டிப்பாக ஆஃபீஸில் தான் வச்சுருப்பீங்க. ஆஃபீஸில் அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு சங்கரன்கோயில் ஞாபகம் வருமா? வரும். என்ன அந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குமா? அந்த மாலையை பற்றி நீங்கள் யோசிக்கும் போதெல்லாம் என்னை பற்றி நீங்கள் யோசிக்கிற மாதிரி, அந்த வெட்டிவேர் மாலையோட வாசம் உங்கள் கூடவே இருக்கிறது, நானே எப்பவும் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி. அந்த வாசம் குறையிறதுக்குள்ளே சீக்கிரமாக என்னை தேடி வந்துருங்க. இல்லைன்னா நான் உங்களை தேடி வந்துடுவேன். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ஏதாவது பிஸியாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்னை பற்றியெல்லாம் நினைக்கிறதுக்கு நேரம் இருக்குமா? ஐ மீன் அந்த மாலையை பற்றி.
கேஎஸ் வாடா, என்ன காலங்காத்தாலே வந்திருக்க? மால் கன்ஸ்ட்ரக்ஷனை போய் பார்க்கணும்னு நீ தானே சொன்ன, அதுக்கு ஏழரை மணிக்கே வந்துட்ட? அது வேற ஒன்றும் இல்ல, தம்பி என்னமோ சொல்லிட்டு இருந்தான். என்ன என்ன? இல்லடா, ஆபீஸ்ல வேற கன்னிமூலையில ஏதோ ஒரு மாலை புதுசா முளைச்சிருக்கு சொல்லிட்டானா? அது சங்கரன்கோயில் போயிருந்தோம்லடா நேத்து, அங்க கொடுத்தாங்க. ஆமா கொடுத்தாங்க, நேத்து தானே சங்கரன்கோயில் போயிட்டு வந்தீங்க. இன்னைக்கு காலையில ஆபீஸ் வருவ, வந்ததும் கொண்டு வந்து மாட்டலாம்லடா. அதென்ன நேத்து நைட்டோட நைட்டு ஆபீஸ்ல வந்து உன் ரூம்ல மாட்டிட்டு போயிருக்க? அது சாமி கழுத்துல போட்ட மாலை, அதான் அந்த பவர் குறையிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம ஆபீஸ்க்கு தூக்கிட்டு போயிடணும்னு தான் அங்க கொண்டு போய் வச்சுட்டேன். இல்லையே, தம்பி வேற என்னமோ சொன்னான். அதான் நீ ஒரு முடிவோட தான் வந்திருக்க, என்னன்னு டைரக்டா கேட்டு நான் பதில் சொல்லிடுறேன். என்னன்னு எனக்கும் தெரியல, தெரிஞ்சாவல கேட்பேன், உனக்கு தெரிஞ்சா சொல்லு. எனக்கும் என்னன்னு தெரியல, கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்து மாட்டியாச்சு. அதுல உனக்கு ஏதோ சந்தேகம் இருக்கு, நீ வர்ற வழியில அதையே பேசிக்கிட்டு வந்தேன்னு தம்பி சொன்னான், அதான் கேட்கலான்னு காலையிலே வந்தேன். அடே, இதை கேட்கறதுக்காகவா வாக்கிங் முடிச்ச கையோட அப்படியே வந்திருக்க போல? அம்மா டீ தருவாங்கல்ல, அப்படியே குடிச்சிட்டு இங்கேயே குளிச்சு ரெடி ஆயிட்டு உன் கூட வந்துடலான்னு பார்த்தேன். நீ வேற எட்டரை மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு சொன்ன. நேற்று நைட்டு பார்ட்டி முடிஞ்சு நான் வீட்டுக்கு போறதுக்கே எனக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால எந்திக்கிறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. அதான் கையோட இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம். இந்த சாட்டர்டே சண்டேன்னா பார்ட்டிக்கு போறதை நிறுத்துங்கடா முதல்ல. சண்டே ஒரு நாள் தான் ரெஸ்ட் கிடைக்குது, அதனால சாட்டர்டே சண்டே அப்படியே வெளியே போயிடுறது தான். சரி சொல்லு, அந்த மாலை யார் கொடுத்தது? எனக்கு தெரியாதப்பா யார் கொடுத்தாங்கன்னு. பூசாரி கொடுத்ததா சொல்லி ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்தான். அப்படின்னா அதுக்கு எதுக்குடா நீ இவ்வளவு யோசிச்ச? யோசிக்கிறது ஒரு குத்தமாடா.
தேவையில்லாத விஷயத்தை பத்தி நீ அவ்வளவு யோசிக்க மாட்டேல, அதான் கேக்குறேன். நீ இவ்வளவு யோசிக்கிறேன்னா அப்ப அந்த விஷயத்துல ஏதோ இருக்கு. ஒன்னும் கிடையாது, கொடுத்தாங்க வாங்கி மாட்டியாச்சு, அவ்வளவுதான். நீ போ, போய் காஃபியை குடிச்சிட்டு குளிச்சு ரெடியாகு சட்டுன்னு. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. போ போ, போய் ரெடியாகு போ. ஒண்ணுமே இல்லாம இருந்தா சரிதான். ஆனா குமார். ஆ சொல்லுப்பா. இப்போ கொஞ்ச நாளா என்ன யாரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வருது. ஃபாலோ பண்ற மாதிரியா? ஆளுங்களை விட்டு பார்க்க சொல்லிடுவோமா? உன்னோட பிசினஸ் எனிமீஸ் யாராவது? இல்ல இல்ல, அந்த மாதிரி இல்ல, ஆனாலும் ஏதோ ஒன்னு சம்திங் இருக்கு. கேஎஸ், பி சீரியஸ். உன்னோட கார்ட்ஸை எப்பவுமே கூட கூட்டிட்டு போ. எங்க போனாலும் தனியாவே போறதை நிறுத்து முதல்ல. ஏய் இல்ல இல்ல, அந்த அளவுக்கெல்லாம் அவ்வளோலாம் இல்ல. பாரு, எந்த விஷயத்தையும் கேர்லெஸ்ஸா விடுறது உனக்கு பிடிக்காது. உன் விஷயத்துல எதையுமே கேர்லெஸ்ஸா விடுறது எனக்கு பிடிக்காது. சொல்றதை கேளு, எப்பவுமே கார்ட்ஸை கூட கூட்டிட்டு போ. சச்சா இருடா, நீ வேற. ஃபாலோ பண்றதுன்னா அந்த மாதிரி இல்ல. எங்கேயாவது எப்போவாவது என்ன யாரோ குறு குறுன்னு எனக்கு பின்னாடி இருந்து பாக்குற மாதிரியே இருக்கு. ஆனா நான் திரும்பி பாக்குறேன், யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஃபீல். அப்படியா? ஆ ஆமா. அம்மா கிட்ட சொல்லுவோமா? வேற வினையே வேண்டாம், என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் மந்திரிச்சு விட்டுருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா அதைத்தான் செய்வாங்க. என் பிள்ளைய காத்து கருப்பு அண்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னை ஏதாவது தர்காக்கு கூட்டிட்டு போய் மந்திரிச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ம் அதான் இது வரைக்கும் அம்மா கிட்ட எதுவும் சொல்லல, உன்கிட்ட தான் சொல்றேன். சரி, எப்போல இருந்து இப்படி இருக்கு? இப்போதான் கொஞ்ச நாளா. கேஎஸ், எனக்கு ஒண்ணு தோணுது, ஒருவேளை இப்படி இருக்குமோ? எப்படி? சங்கரங்கோயில்ல நடந்ததா உன் தம்பி சொன்னதை வச்சு பார்க்கும்போதும் இப்ப நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போதும் ஒருவேளை ஏதாவது ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணுதோ? அட போடா. எனக்கு சென்னையிலயும் அந்த ஃபீல் வந்தது, சங்கரங்கோயிலையும் அந்த ஃபீல் வந்தது. அப்போ அந்த பொண்ணு என்ன சென்னை பொண்ணா இல்ல சங்கரன்கோயில் பொண்ணா? சங்கரன்கோயில் பொண்ணா இருந்தா சென்னையில எனக்கு எப்படி அந்த ஃபீல் வந்திருக்கும்? இல்ல சென்னை பொண்ணா இருந்தா சங்கரங்கோவில்ல எனக்கு எப்படி அந்த ஃபீல் வந்திருக்கும்? இல்ல இப்படி இருந்தா என்ன, நான் போற இடத்துக்கெல்லாம் அந்த பொண்ணு என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்கன்னு சொல்ல போறியா? ஏன் ஏன் இருக்கக்கூடாதா? இதுக்கு எங்க அம்மாவே பெட்டர். அவங்களாவது துண்ணூறு போட்டு மந்திரிக்கிறதோட நிறுத்திடுவாங்க. சரி, அப்படி எதுவும் இல்லைன்னா எனக்கும் ஓகே தான். ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். ம் சரி, நான் போய் ரெடி ஆயிட்டு வரட்டா? ம் சீக்கிரம் போ, டைம் ஆச்சு. ஆமா, நீ எக்ஸசைஸ் யோகா எல்லாம் முடிச்சுட்ட, குளிச்சுட்ட, ஓகே. இன்னும் எதுக்கு இங்கே உட்காந்துருக்க? அது சொன்னா திட்டக்கூடாது. ஒன்ன நான் திட்டுறதா? என் பாஸ் நீ. டேய் அப்படி இல்லடா, அது வேற இது வேற. இல்ல, நான் எப்பவும் இங்கே தானே உட்காந்து யோகா பண்ணுவேன். அந்த டைம்ல கூட ஒரு தடவை என்னை யாரோ குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. என்னால் யோகா பண்ணும்போது மைண்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எல்லா யோகாவும் முடிச்சுட்டு கடைசியில் தியானம் பண்ணும்போது சுத்தமாக மைண்ட் கண்ட்ரோலே பண்ண முடியலடா. அப்போ சம்திங் ஏதோ ஒன்று கண்டிப்பாக இருக்கு. நான் போய் குளிச்சுட்டு வரேன், என்னன்னு யோசிப்போம். ஆ சரி போ.
என்ன பேபி, எப்பவுமே நான் வெளியில போகலான்னு சொல்லி கூப்பிட்டா எனக்கு அசைன்மெண்ட் இருக்கு, அந்த ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க் இருக்குன்னு வரவே மாட்டேன்னு பிகு பண்ணுவ. இப்போ என்ன நீயே வர சொல்லி கூப்பிட்டுருக்க?
ஒரு முக்கியமான விஷயம் எம்கே, அதான் உங்களை நேரில் பார்த்து பேசணும்னு வர சொன்னேன்.
சொல்லு, என்ன விஷயம்?
வர்ற வாரம் சாட்டர்டே சண்டே நான் ஊருக்கு போகிறேன், சென்னைக்கு.
ஹேய் சூப்பர், என் கூட வந்துடுறியா? நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து இப்போவே டிக்கெட் புக் பண்ணிடட்டுமா?
ம் பண்ணிருங்க. ஆனால் நீங்களும் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் ஊருக்கு.
நான் எப்பவுமே வீக்கெண்ட் போறது தானே.
வீக்கெண்ட் போகிறது உங்கள் அண்ணனை பார்க்குறதுக்கு தானே. இந்த தடவை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும்.
உங்க வீட்டுக்கா? எதுக்கு?
எங்கள் அப்பா உங்களை பார்க்கணுன்னு சொன்னார்.
ஏன் உங்க அப்பா இது வரைக்கும் என்ன பார்த்ததே இல்லையா என்ன? காலேஜ் வந்த முதல் நாளே என்ன தானே ஃபர்ஸ்ட் பார்த்தாரு.
அது வேற எம்கே. இப்போ நம்ம காதலை சொன்னதுக்கப்புறம் உங்கள் அண்ணனும் எங்கள் வீட்டில் போய் பேசினதுக்கப்புறம் உங்களை ஒரு தடவை கூட பார்க்கலைல, அதான் பார்க்கணுன்னு வர சொல்கிறாரு.
சரி ஓகே, அப்படியே இருக்கட்டும். என்ன நமக்கு நாளைக்கேவா கல்யாணம் முடிக்க போறாங்க? இப்போ உடனே மாப்பிள்ளைய பார்க்கணும்னு கூப்பிடுறதுக்கு?
இல்லை எம்கே, என்னை முதல்ல முழுசாக பேச விடுங்க.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, நான் கிராஸ் கொஸ்டின் எதுவுமே பண்ணல, நீயே பேசு.
எங்கள் அக்காவுக்கு படிப்பு முடிஞ்சு கேம்பஸ்லேயே செலக்ட் ஆயிட்டா. அதான் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க.
சரி ஓகே.
அதான் அதுக்கு எங்கள் சொந்த ஊர்ல இருந்து எங்கள் தாய் மாமா அத்தை எல்லாரும் அக்காவுக்கு கல்யாண விஷயமா பேசுறதுக்கு வர்றாங்க. அவங்கக்கிட்ட அப்பா நம்ம விஷயத்தை பற்றியும் சொல்லியிருப்பார் போல. அப்போது மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு அவங்க பிரியப்படுறாங்க. ஒரு தடவை இதுக்காக தனித்தனியாக வர முடியாதுல்ல. இப்போ ஊருக்கு வர்றாங்க சென்னைக்கு. நீங்களும் எப்படியும் வார வாரம் சென்னைக்கு போய் வர்ற ஆள் தானே. அப்படியே கையோட ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு போயிட்டீங்கன்னா எங்கள் தாய் மாமா அத்தை எல்லாரும் உங்களை ஒரு தடவை பார்த்துக்குவாங்க. ப்ளீஸ் எம்கே, மறக்காம ஒரே ஒரு தடவை மட்டும் வந்துட்டு போயிருங்க.
ஹேய், இதுக்கு எதுக்கு ப்ளீஸ் சொல்ற? நீ வாடான்னா நான் வந்து நிக்க போறேன்.
சரி வாடா.
ஓய்
சும்மா சொன்னேன்.
சரி சரி போகலாம். அப்போ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிடவா?
ம் புக் பண்ணிடுங்க.
சரி, நீ எப்போ எங்க வீட்டுக்கு வர போற?
உங்கள் வீட்டுக்கா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் விடுவாங்க, சும்மா எல்லாம் வர விட மாட்டாங்க.
அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா உங்க அப்பா?
ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகக்கூடாது வரக்கூடாதுன்னு எங்கள் அப்பா ரொம்ப ரூல்ஸ் போடுவார். இப்போ அதான் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நம்மளை இப்படி பழக விடுறதே ஏதோ உங்கள் அண்ணன் வந்து பேசுனதுனால தான்.
அப்போ என் அண்ணனை விட்டு பர்மிஷன் கேட்க சொல்லவா உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு?
அச்சச்சோ, இங்கே பாருங்க, சும்மா சும்மா எல்லாம் அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு காதலுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல, அதுவே போதும். கொஞ்சம் அமைதியாக இருங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு நான் வரலைன்னா என்ன? அதான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே பார்க்குறோம் பேசுகிறோம்ல. சும்மா சும்மா உங்கள் அண்ணனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அதுவும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் எங்கள் அப்பா கிட்ட வந்து இறங்கி பேசுறது அதெல்லாம் நல்லா இருக்காது. அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், நம்ம யாருக்கும் தெரிஞ்சிருமோ, நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் முன்னக்கூடியே முறையாக போய் அப்பா கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கிட்டாரு. அதை நம்ம ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்கக்கூடாது. என்ன?
உத்தரவு டார்லிங், உத்தரவு.
ம் சரி.
சரி, உங்க வீட்டுக்கு நான் வரும்போது எப்படி வரணும்?
எப்படி வரணும்னா?
இல்ல இல்ல, இப்போ உங்க வீட்டுக்கு நான் வர்றதுக்கு ஏதாவது ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா, இல்ல ஜஸ்ட் சும்மா வந்து நின்னா போதுமா? இப்போ என்ன உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு என்ன பார்க்கணும் அவ்வளவுதானே? அப்போ நான் சும்மா வந்து நின்னா போதும் தானே?
இல்லை, வேற எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அம்மாவை கூட்டிட்டு வரணுமா, இல்ல வேற ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, அந்த மாதிரி கேக்குறேன்.
இல்லை இல்லை, உங்கள் குடும்பத்தை பற்றி எல்லா விவரமும் அப்பா அவங்கக்கிட்ட நல்லா சொல்லிட்டாரு. அவங்க ஜஸ்ட் மாப்பிள்ளையை பார்க்கணும்னு பிரியப்படுறாங்க, அவ்வளவுதான். நீங்கள் சும்மா வந்து நின்னா போதும், எந்த ஃபார்மாலிட்டிஸும் வேண்டாம்.
ஓகே, வந்துடலாம், வந்து நின்னுடலாம். சரி, அப்போ ஃப்ரைடே ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு உன்னை உன்னோட ஹாஸ்டல் வாசல்ல வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ரெடியா இரு.
ஆ, ட்ரெயின் எத்தனை மணிக்கு?
நைட் ஒரு ட்ரெயின் இருக்கு, அதுல தான் நான் எப்பயும் போவேன். அதுலயே நான் புக் பண்ணிடுறேன்.
கிடைக்குமா?
கிடைக்கலாட்டி ஏகப்பட்ட டிராவல்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாட்டி எங்க அண்ணா கிட்ட கார் அனுப்ப சொன்னா அனுப்பிடுவாரு. நான் இப்போ போயிட்டு நெட்ல பாக்குறேன் டிக்கெட் இருக்கான்னு. இல்லைன்னா நம்ம வேற ஆப்ஷன் பாத்துக்கலாம்.
ம் சரி.
சரி, நீ பேக் பண்ணி ரெடியா வச்சிரு, ஓகேவா?
ம் சரி.
அவ்வளவுதானா? இதை சொல்றதுக்கு தான் என்ன இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்க, வேற ஒன்றும் இல்ல.
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை, வண்டி எடுங்க போகலாம்.
பேபி, நீ சொன்னன்னு கேலண்டர்ல டேட் எல்லாம் குறிச்சு மடிச்சு வச்சிருக்கேன்டி. அடுத்த வாரம் ஒரு நல்ல நாள் வருது, விசேஷம், பண்டிகை.
சரி, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? நீ என்ன சொன்ன? நல்ல நாள் பண்டிகை விசேஷம்னா எனக்கு கிஸ் தரேன்னு சொன்னேல.
ஆமாம் போங்க, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இந்த நினப்பு தான் போல.
அவன் அவன் ஊருக்குள்ள எப்படியெல்லாம் லவ் பண்றான் தெரியுமா? நான் தான் ஒரு முத்தத்துக்காக பண்டிகை வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு.
யாரும் எப்படி இருந்துட்டு போகிறாங்க, நான்லாம் எப்படி தான் இருப்பேன்ப்பா.
சரிங்கப்பா, வண்டியில ஏறுங்கப்பா, போலாம்ப்பா.
ம்
மலர்
மேம்,
ரெஜிஸ்டரில் சைன் பண்ணியிருக்க, எங்கே கிளம்பிட்ட?
ஸ்கூலுக்கு மேம்.
ஓ ஆமாம் இல்லை, கேட்டிருந்தையோ. சரி, எப்போ வருவ?
வேலை முடிஞ்சிருச்சுன்னா நைட்டே வந்துடுவேன் மேம், இல்லாட்டி நாளைக்கு வரேன்.
வார வாரம் வேலை இருக்குமோ?
எஸ் மேம், அப்பா அங்கே மதுரை ஸ்கூலில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. சென்னையில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் தான் பார்த்துக்குறோம். வீக்கெண்ட் டூ டேஸும் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணணும். என் ஃப்ரெண்டு ஏற்கனவே காலையிலேருந்தே அங்கே தான் இருக்கான்.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் ஏற்கனவே இருந்த வார்டன் மேம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. உன் ஃப்ரெண்டு அந்த பையன், அந்த பேர் என்னமோ ராஜசுந்தரம், அந்த பையன் தானே உனக்கு கார்டியன் சைன் போட்டிருக்கான்?
ஆ ஆமாம் மேம்.
ஓகே ஓகே, எல்லாரும் ஒரே ஃபேமிலியோ?
ஆ ஆமாங்க மேம், எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான்.
சரி ஓகே, பத்திரமா இருக்கணும் என்ன?
சரிங்க மேம்.
சரி போயிட்டு வாமா.
Okay ma'am, thank you. ஓய் செல்ல பிள்ளை, பூத்துட்டீங்களா? தினமும் பூத்துட்டீங்களா பூத்துட்டீங்களான்னு வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு நான் பார்க்காத நேரம் பூத்துட்டீங்க போலயே. அட பட்டுக்குட்டி, என்ன கலரா இருக்கீங்க. வர்றீங்களா என்கிட்ட? வலிக்காம பறிச்சு என் தலையில வச்சுக்கிறேன்.
அடுத்த மட்டும் ரெடி ஆயிடுச்சு போல. உங்களை நான் என்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவரை நான் என்னைக்கு முதல் தடவை பார்த்தனோ அன்னைக்கு தான் நீங்களும் என்கிட்ட வந்து சேர்ந்தீங்க. பார்த்தீங்களா? இன்னைக்கு பூ பூத்துட்டீங்க. சீக்கிரமா இந்த மாதிரி பூ பூவா பூத்துக்கிட்டே இருக்கணும் என்ன? சரி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு பார்ப்போம். டாடா. போயிட்டு வரேன்.
ராஜு இது வரைக்கும் பத்து தடவை எனக்கு கால் பண்ணிட்டான். எந்திக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சா சுக்கி?
இல்லை காளியா, நான் தான் இப்போ அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேனே. கொஞ்சம் ப்ராஜெக்ட் முடிக்க வேண்டியதாக இருந்தது. அதான் நேற்று நைட்டும் லேட் ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. இன்னைக்கு காலையில் கொஞ்சம் எந்திரிச்சு முடிச்சு வச்சேன். ரெண்டு நாள் பார்க்க முடியாது பாத்தியா. இப்போ போயிட்டு ஸ்கூல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா மீதி ப்ராஜெக்டையும் முடிச்சு வைக்கணும். முடிச்சிட்டேன்னா அடுத்த வாரத்துக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். சப்மிட் பண்ணணும்டா ஒன் வீக்கில்.
சரி சுக்கி, சரி சரி. நான் என்னமோ நீ தூங்கிக்கிட்டு இருக்கியாக்குன்னு நினைச்சேன். அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, எழுப்ப வேண்டான்னு. ஆமா, அது என்ன காதோரமா ஒரு ரோஜா பூ முளைச்சிருக்கு?
ஆமாம், இன்னைக்கு தான் இந்த ரோஜா பூத்தது. இது எப்போ வாங்கினோம் தெரியுமா? அன்னைக்கு காலேஜில் ஃபங்க்ஷன் நடந்துச்சுல்ல, முதல் தடவை அவரை நான் பார்த்தேன்ல. அப்போது ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நானும் ராஜுவும் வந்துட்டு இருக்கும்போது வழியில் ஒரு இடத்துல இது வித்தது. நிறைய ரோஸ் செடி இருந்ததுடா. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு வாங்கினேன். இன்னைக்கு தான் அதில் முதல் பூ பூத்தது, எடுத்து தலையில் வச்சுக்கிட்டேன்.
முதல்ல பூ பூத்தா எப்பவும் சாமிக்கு தானே வைப்ப?
ஆமாம், சாமிக்கு தான் வைப்பேன். இது அவரை பார்த்துட்டு வரும்போது வாங்கின ரோஜா செடியில் பூத்த பூவில், அதனால இது எனக்கு தான். அப்புறம் ராஜு நேரத்துக்கு பாதி வேலையை முடிச்சு வச்சிருப்பான். என்னடா பாவம், வீக்கெண்டில் கூட அவனுக்கு வேலை ஓயவே மாட்டேங்குது.
சுக்கி, அவன் படிக்கிறது எம்காம். ஸ்கூல்ல இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஒர்க் எல்லாம் பாக்குறது அவனுக்கு ஒரு பிராக்டிக்கல் ஒர்க் மாதிரி தானே.
இருந்தாலும் அவனோட கிளாஸ்மேட்ஸ், ஹாஸ்டல் மேட்ஸ் எல்லாரும் லீவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவன் மட்டும் பாரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அவன் இஷ்டப்பட்டு தானே பாக்குறான். விடு விடு.
சரி, அப்படின்னா இன்னைக்கு நமக்கு சீக்கிரம் ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னா பக்கத்தில் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஆமா சுக்கி, நம்மளும் அங்க போய் ரொம்ப நாள் ஆச்சுல, போயிட்டு வந்துருவோமா?
ம், அதான் சொல்கிறேன், போயிட்டு வந்துருவோம். காளியா காளியா, அங்கே பாரு அங்கே பாரு, வண்டியை நிறுத்து வண்டியை நிறுத்து வண்டியை நிறுத்துடா.
என்ன சுக்கி?
அங்க பாரு அங்க பாரு, பைக்ல யார் உட்காந்துருக்காங்கன்னு.
அட ஆமா, இரு, இந்த இந்த பக்கம் ஓரமா நிப்பாட்டட்டா? தூரத்துல இருந்து பார்த்தாலும் அவர் அடையாளம் கண்டுபிடிச்சிடுற பாரு.
ஆமா ஆமா, அவர்தான் அவர்தான். நீ வண்டியை நிறுத்து நிறுத்து, இந்த அப்படி ஓரமா நிறுத்து.
ம்.
சார், ஃபர்ஸ்ட் நீங்க என்கிட்ட கொட்டேஷன் அனுப்பும்போது என்ன காஸ்ட் ஆஃப் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க? இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நோ நோ நோ, இது என்ன விவசாய பொருளா? நேத்து மழை பெய்யல, இன்னைக்கு விளைச்சல் கம்மியா இருக்கு, அதனால ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு அதெல்லாம் உங்க ஸ்கோப் சார். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன ரேட்டுக்கு எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்களோ அதுதான் லாஸ்ட் வரைக்கும் கொடுக்கணும். கொட்டேஷன் சைன் பண்ணும்போது என்ன ரேட் அதுதான் கடைசி வரைக்கும்.
நோ சார், அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சைன் பண்ணி இருந்திருக்கணும். இதெல்லாம் சரியா வராது. நான் சப்ளையர்ஸை மாத்திக்கிறேன். நோ சார், அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். இது என்ன விவசாய பொருளா? நீங்க எப்படியும் ஸ்டாக் வச்சுட்டு தானே எங்களுக்கு சப்ளை பண்றீங்க. அப்போ எப்படி ரேட் கூடும்? போன வாரம் ஒரு ரேட், இந்த வாரம் ஒரு ரேட்னு எப்படி கூடும்? எஸ் சார், ரா மெட்டீரியல்ஸோட காஸ்ட் டே பை டே கூடிக்கிட்டே தான் போகுது. பட் அதெல்லாம் மைண்ட்ல வச்சு ஃபர்ஸ்டே நீங்க கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்துகிட்டு மாத்துங்கன்னா அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு முடிஞ்சா பாருங்க, இல்லாட்டி நாங்கள் சப்ளையர்ஸை மாத்திக்கிறோம். ம் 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 ஓகே, வித்தின் டூ டேஸ் எனக்கு ரா மெட்டீரியல் சப்ளை ஆயிருக்கணும் இங்க. Yeah yeah okay, cut the line. Sir, engineer sir, இங்க வாங்க. சார் பேசியாச்சு. இன்னும் டூ டேஸ்ல எல்லா மெட்டீரியல்ஸும் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற மெட்டீரியல்ஸ் எத்தனை நாளைக்கு வரும்? ஒரு வாரத்துக்கு வரும் சார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் முன்னக்கூடியே இன்ஃபார்ம் பண்ணேன். அவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதான் சார் உங்களை வர வைக்க வேண்டியதா போச்சு. நீங்க அடிச்சு பேச பழகணும் சார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் தான் வரணும்னா then what are you doing here? இல்ல சார், நான் பேசினேன், அவர் சம்மதிக்கவே இல்ல. குமார் சார் கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போனேன், அவரும் பேசி பார்த்துட்டாரு. சப்ளையர் சம்மதிக்கவே இல்ல. அதனாலதான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா போச்சு. நத்திங் டு வரி சார், சப்ளையர்ஸை மாத்திக்கிறோம்னு சொல்லுங்க, தன்னாலே இறங்கி வருவாங்க. ஆமா சார், நான் கொஞ்சம் அடிச்சு பேசி மெட்டீரியல் எதுவும் குவாலிட்டி கம்மியாயிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிருமே, அப்புறம் முதல்ல ஏன் என் கவனத்துக்கு கொண்டு வரலன்னு நீங்க கேட்டக்கூடாது இல்ல சார், அதுக்காகத்தான். ஓ சரி, ஓகே, சரி நான் பாத்துக்கிறேன். மெட்டீரியல் வந்த உடனே குவாலிட்டி செக் பண்ணிட்டு எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் ஒரு தடவை வந்து பாக்குறேன். Okay sir, okay. சரி, வேலையெல்லாம் எப்படி போகுது? ஒரு டூ மந்த்ஸ்ல முடிச்சிடலாமா? மெட்டீரியல்ஸ் எல்லாம் நிக்காம வந்தா ஒன்றரை மாசத்துலயே முடிச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன் சார். Okay good. சரி, போய் வேலையை பாருங்க. Yes sir, thank you sir.
பாத்தியாடா, இன்னைக்கு கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வேலை பார்க்கறவங்களையும் விரட்டி விரட்டி வேலை வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஷிஃப்ட் போட்டு வேலை வாங்குவாரோ?
அப்படித்தான் இருக்கும் சுக்கி. ஆனா நமக்கும் தான் இன்னைக்கு லீவு. நம்மளும் ஸ்கூல் ஒர்க் பார்க்கறதுக்கு போய்கிட்டு தானே இருக்கோம்.
ம் ஆமாடா, அதான் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது. நம்மள மாதிரியே இருக்காரு பாரு.
சரி, பார்த்துக்கிட்டே இருந்தது போதும், வா வா. அவன் ஏற்கனவே நிறைய தடவை கால் பண்ணிட்டான், லேட் ஆச்சுன்னா அப்புறம் கத்துவான். வா வா.
வர்றேன்டா, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு எனக்கு. இருடா ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் பக்கத்துல போய் அவரை பார்க்கணும் போல இருக்குடா. ஆனா அதெல்லாம் முடியுமா சொல்லு?
ஆ போ, போய் பார்த்துட்டு வா பாப்போம்.
ஏய், போக மாட்டேன்னு நினைக்கிறியா? போயிட்டு வந்துருவேன்.
போ போன்னு தான் சொல்றேன். தைரியமான பொண்ணா இருந்தா போய் அவர் பக்கத்துல போய் பார்த்துட்டு வா பாப்போம்.
அதுதான் எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தைரியம் இல்லாம எல்லாம் இல்ல.
ம் என்னே என்னே யாரு என்னையவா? ஆமாண்ணே உங்களை தான். ஆமா, என்ன இந்த ஏரியாவில் இங்கிட்டு இந்த வண்டியை தள்ளிட்டு போயிட்டு இருக்கீங்க? பெசன்ட் நகர் பீச்சில் கடை போட்டிருக்கேம்மா. இங்க இருந்து அவ்வளவு தூரம் இந்த வண்டியை தள்ளிக்கிட்டே வானே போக போறீங்க? ஆமா, அதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? இல்ல, அங்கேயே தானே எல்லாரும் வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு வருவாங்க லாக் பண்ணி. நீங்க எதுக்கு இவ்வளவு தூரம்? அதான் கேக்குறேன். வண்டி ரொம்ப கீறல் விழுந்து துருப்பிடிச்சு பழசா போச்சு. அதான் கொஞ்சம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கொஞ்சம் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி கிளாமரா கொண்டு போய்கிட்டு இருக்கேன். இங்க பக்கத்துல தெரிஞ்ச ஃப்ரெண்டு கடை ஒன்று இருக்கு, இங்க கொண்டு வந்து விட்டுருந்தேன். ஓ அப்படியா? ஆமா, இதெல்லாம் எதுக்குமா நீ கேக்குற? என்ன, நான் ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட். இந்த சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்கீங்கல்ல நீங்க, உங்களை மாதிரி உங்களையெல்லாம் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். திடீர்னு நீங்க வந்ததும் உங்களையே வச்சு ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். அதான் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறேன். ஓஹோ, நான் தான் பிள்ளையார் ஜோலியா? ஆமா, உங்க பேர் என்ன? என் பேரு சொரிமுத்து. ம் சரி, பெசன்ட் நகர் பீச்சில் இந்த மாதிரி மீன் கடை போட்டிருக்கீங்க. சரி, உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வரும்? அதெல்லாம் சொல்லப்படாதுல்ல, சும்மா சொல்லுங்கண்ணே. உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க. என்னோட படிப்புக்கு நீங்க ஹெல்ப் பண்ணக்கூடாதா? சொல்லுங்கண்ணே. சரி சரி, தங்கச்சின்னு சொல்லிட்ட, உனக்கு அண்ணன் ஒத்தாசை பண்ணலைன்னா எப்படி? சரி சொல்றேன், அது வரும் தாராளமா ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வரும் ஒரு நாளைக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா இன்னமும் அதிகமா வரும். ஆனா இதுலதான் என்னோட எல்லா செய்பொருளும் அடக்கம். அதையும் நீ கணக்குல வச்சுக்கணும், கொஞ்சம் குறைச்சே போடு. ம் ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரி, அப்படியே பேசிக்கிட்டே நடங்க. உங்க வேலையவும் நான் கெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்க பாட்டுக்கு வேலையை பாருங்க, நான் பாட்டுக்கு என் வேலையை பாக்குறேன். பேசிக்கிட்டே வரேன், நீங்களும் பதில் சொல்லிக்கிட்டே நடங்க. ஆ, பிள்ளைக்கு தெரிஞ்ச பிள்ளையா இருக்க, வா வா வா. அதுல பாரு தங்கச்சி, ஒரு நாளை போல ஒரு நாள் மீன் விலை இருக்காது, ஏறி இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க சொல்ற விலைக்கு தான் நம்ம வாங்க முடியும். அதையே வாங்கி மசால் தடவி எண்ணெயில போட்டு பொரிச்சு விற்கும் போது நம்ம ஒரு பிளேட்டு நூறு ரூபான்னு விற்கிறோம்னா அந்த நூறு ரூபா தான். இங்க மீன் விலை கூடுதுங்கிறதுக்காக நம்ம நூத்தம்பது ரூபான்னு சொல்லி விற்க முடியுமா? முடியாது. அப்ப லாபம் நட்டம் எல்லாம் இருக்கதான் செய்யும். ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அப்புறம்
அட சுக்கி சார், நீங்க சைட்டுக்கு கார்ல போகாம பைக்ல போயிருக்கிறதா குமார் சார் சொன்னாரு. சார், இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்க சார்.
Relax relax. Beach ரோட்ல பைக் ரைட் பண்ணணும்னு ஆசையா இருந்தது, அதான் பைக் எடுத்துட்டு வந்தேன். நீங்க இதுக்காகலாம் பேனிக் ஆக வேண்டாம், நான் கேர்ஃபுல்லா இருப்பேன்.
சார், நீங்க எங்க போனாலும் உங்க கூடவே வரணுங்கிறது குமார் சாரோட ஆர்டர்.
ஓகே ரமேஷ், வீக் டேஸ்ல உங்க டியூட்டியை பார்த்தா போதும், சரியா?
ஓகே சார், பட் எதுவானாலும் உடனே கால் பண்ணுங்க சார்.
ஆ ஓகே ஷியோர். பக்கத்துல குமார் சார் இருக்காரா?
இருக்கார் சார்.
அவர்கிட்ட கொடுங்க.
Yes sir.
KS சொல்லு.
அப்படியே மீனெல்லாம் பொரிச்சு எடுத்து அது மேல ஒரு சீக்ரெட் ரெசிபி பவுடர் வச்சிருப்போம், அதை தூவிடுவோம். வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். ஆ சரிங்கண்ணே சரி.
குமார், என்னை பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி தெரியுதா உனக்கு? நீ தானப்பா எங்க போனாலும் யாரோ குறுகுறுன்னு உன்னை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொன்னேன். அது யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அது ஜஸ்ட் என்னோட ஃபீல், அவ்வளோதான். அதுக்காக நான் போற இடத்துக்கெல்லாம் எஸ்கார்ட்ஸை கூட்டிட்டு போக முடியுமா? உன்னோட சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கேஎஸ். அதுக்கு எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு தான் சொன்னேன். அது உண்மையா பொய்யான்னு எனக்கே தெரியல. அதை நம்பிக்கிட்டு என்னப்பா நீயும் பயந்து எல்லாரையும் பயமுறுத்தாத. அம்மாவுக்கும் தம்பிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். எல்லா விஷயத்துலயும் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்ததே நீதான். உன் விஷயத்துல நாங்க அப்படி இருக்கலைன்னா எப்படி? சரி சரி, இது ஒரு சின்ன விஷயம், இதை ரொம்ப பெருசுப்படுத்தாத, ஃப்ரீயா விடு. இதெல்லாம் ஜஸ்ட் என்னோட இமேஜினேஷனா கூட இருக்கலாம். அப்படி யார் போற இடத்துக்குலாம் என்ன ஃபாலோ பண்ணி வர போறாங்க, என்ன குறுக்குறுன்னு பார்க்க போறாங்க? விடு விடு. சரி சரி, எதுக்கும் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது, அதான் சொல்றேன். ஆ சரி வச்சிரட்டா, வந்த வேலை முடிஞ்சது. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து கிளம்பிடுவேன். சரி பார்த்து சீக்கிரமா வா. ஆ ஓகே. இந்த விஷயத்த நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கணும். இப்ப தேவையில்லாம எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. இன்ஜினியர் சார், நான் கிளம்பிட்டா? ஆ இந்த வரேன் சார், வரேன் சார். எதுக்கு? வேண்டாம் வேண்டாம், நீங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன். ஓகே சார், ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க சார். எது பார்த்து போயிட்டு வரவா? இல்ல எல்லாரும் என்ன சின்ன பிள்ளைனே நினைச்சிட்டாங்களா? சரிதான். இல்ல அவர் கேஷுவலா சொன்னதை நம்ம தான் அப்படி எடுத்துக்கிட்டோமா? ஓ வர வர. சரி கிளம்பலாம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பையன் இப்படி எங்க வீட்டு ஹால்ல இவ்வளவு சிம்பிளா உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பயமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், ஃபீல் ஃப்ரீ. உங்க வீடு அளவுக்கு பெரிய அரண்மனையெல்லாம் இல்ல, நம்ம வீடு டபுள் பெட்ரூம் ஹவுஸ் தான். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அங்கிள். நீங்க அப்படி சொல்றீங்கன்னா அது உங்க பெருந்தன்மை தம்பி, உங்க வளர்ப்பு அப்படி. உங்க அண்ணன் எங்க வீட்டுக்கு வந்து அன்னைக்கு பேசும்போது எனக்கெல்லாம் பதறிருச்சு, கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. என்னதான் தூரத்து சொந்தமா இருந்தாலும் உங்க லெவலுங்கிறது வேற. நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, என்னால உங்க லெவலுக்கெல்லாம் கஷ்டம் தம்பி. அச்சோ, அப்படியெல்லாம் நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அங்கிள். இருந்தாலும் வெண்ணிலாவுக்கு ஐம்பது பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கேன். கல்யாணத்தை நல்லா கிராண்டா பண்ணிடலாம். கல்யாண விஷயத்துல நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அங்கிள். உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அண்ணன் அம்மா அதெல்லாம் ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. மேலும் அதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப டைம் இருக்கு நமக்கு. நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னதா வெண்ணிலா சொன்னா, உங்க ரிலேட்டிவ் வரதா?
ஆமா, என் சம்சாரத்தோட அண்ணன் அண்ணன் சம்சாரம் எல்லாரும் ஊர்ல இருந்து வராங்க. தாய் மாமன் பாத்தீங்களா வெண்ணிலாவுக்கு. அப்புறம் என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பேசலான்னு நினைச்சிருக்கோம். அவங்க இல்லாம எப்படி ஆரம்பிக்கிறது? ரெண்டு மூணு ஜாதகம் வந்திருக்கு. அதை தாய் மாமனை வச்சு தானே பார்க்கணும். அதுக்காக வர சொல்லி இருந்தேன். அப்படியே நம்ம பாப்பா விஷயத்தையும் சொன்னேன். அவங்களுக்கு சந்தோஷம்தான். பார்த்துருக்காங்க, தூரத்து சொந்தம் தானே நம்மளும். உங்க அம்மாவை பார்த்துருக்காங்க. இருந்தாலும் உங்களை பார்க்கணும்னு பிரியப்பட்டாங்க. நீங்க வேற வார வாரம் இங்க வந்துட்டு போறதா வெண்ணிலா சொன்னா. சரி கையோட மாப்பிள்ளைய காமிச்சிடலாமேன்னு பார்த்தேன். ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நான் எப்பவும் வர்றதுதான் வழக்கம் தான். இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், அவ்வளோதான். வெண்ணிலா எங்க அங்கிள்?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ரெயின்ல வந்தீங்கன்னு சொன்னா. கூட துணைக்கு வந்தாருப்பா அப்படின்னு சொன்னா. கார்ல கொண்டு வந்து இறக்கி விட்டு போனீங்களாம் வீட்டு வாசல்ல. எல்லாத்தையுமே சொன்னா. இந்த வந்ததும் கொஞ்சம் தூங்கிட்டா. அப்புறம் எந்திரிச்சதுல இருந்து அவங்க அக்கா கூட ஒரே அரட்டை. இப்பதான் ரெடியாக போயிருக்கா, வந்துருவா.
ஆ okay uncle, okay.
அப்புறம் அண்ணன் எப்படி இருக்காரு, அம்மா எப்படி இருக்காங்க?
They are fine uncle.
ஆ படிப்பு முடியுது இந்த வருஷத்தோட. அப்புறம் எப்படி தனியா பிசினஸ் எதுவும் பார்க்க போறீங்களா, இல்ல அண்ணன் கூட சேர்ந்து அந்த மாதிரியா?
அண்ணன் கூட சேர்ந்து தான் பார்க்கணும் அங்கிள்.
ஆ சரி சரி சரி. வெண்ணிலாவோட அத்தை மாமா எல்லாம் இப்ப வந்துருவாங்க. கொஞ்சம் லேட் ஆயிருச்சு ட்ரெயின், வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ it's okay, நான் வெயிட் பண்றேன்.
அவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளை இந்த மாதிரி தன்மையா ஈகோ இல்லாம பழகுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு.
நான் ஒண்ணுமே பண்ணல அங்கிள், அது எல்லாமே அப்பாவோட அண்ணனோட சம்பாத்தியம். நான் பார்த்தா நான் இன்னும் பூஜ்ஜியம் தான், இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
அதான் அதான் இவ்வளவு பெரிய வீட்டு பிள்ளை இப்படி அடக்கமா பேசுறதே எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல, ஒரே படபடன்னு வருது. ஏதோ நீங்க என்னைய பொண்ணுவாக்க வந்த மாதிரி. தப்பா நினைச்சுக்கிறாதீங்க மாப்பிள்ள.
It's okay uncle, ஃப்ரீயா இருங்க.
ஆ வெண்ணிலா, வெண்ணிலா ரெடி ஆயிட்டேன்னா வாமா, தம்பி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காரு.
நான் ரெடி ஆயிட்டேன்ப்பா, டீ போட்டுட்டு இருந்தேன்.
அக்கா என்னம்மா செய்யறா?
அவளும் நானும் சேர்ந்து தான்ப்பா டீ போட்டுட்டு இருந்தோம்.
ஒரு டீ போடுறதுக்கு ரெண்டு பேரா?
இல்லைப்பா, இப்போதான் மாமா ஃபோன் பண்ணாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்களாம். அதான் வந்தவொடனே அவங்களுக்கும் டீ கொடுக்கலான்னு சேர்த்து போட்டுட்டு இருந்தோம். இந்த அக்காவே வந்துட்டாப்பா. அக்கா வா. அக்கா இதான் என்னோட ஆளு. ஹாய்.
ஹாய்.
ஆ மாப்பிள்ள, இதான் என்னோட மூத்த பொண்ணு, பேரு தேவிகா ராணி.